30க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் ஐக்கியம். அக்டோபர் 2 இன்று காரிமங்கலத்தில் பாலக்கோடு ஒன்றியம் கும்மனூரு ஊராட்சி நம்மாண்ட அள்ளி, கூத்தாண்ட அள்ளி பகுதிகளைச் சேர்ந்த திமுக முன்னாள் கவுன்சிலர் கோவிந்தராஜ், முன்னாள் வார்டு உறுப்பினர் முனிராஜ், சென்றாயன், வெங்கடேசன் மற்றும் சிபிஐ கட்சியைச் சேர்ந்த சிவனந்தன், த.வெ.க கட்சியைச் சேர்ந்த திருப்பதி விக்னேஷ் தாமஸ் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்டோர் வடக்கு ஒன்றிய செயலாளர் செந்தில் தலைமையில் முன்னாள் அமைச்சரும் பாலக்கோடு தொகுதி எம்எல்ஏவுமான கே.பி. அன்பழகன் முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். அனைவருக்கும் கட்சி துண்டு அணிவித்து முன்னாள் அமைச்சர் கே.பி. அன்பழகன் எம்எல்ஏ வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் சந்திரமோகன், வழக்கறிஞர் பாரதி மற்றும் கட்சி நிர்வாகிகள் இருந்தனர்.